Black and white தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் நூதன முறையில் திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அதில் இப்போ cybercrime குற்றங்கள் ரொம்ப அதிகரித்து கொண்டிருக்கு. இதுல ஏமாறுவது யார் அப்படின்னா, ஓரளவிற்கு படித்து ஸ்மார்ட் போன்லாம் யூஸ் பண்ண தெரிந்த, கம்ப்யூட்டர் பயன்படுத்த தெரிந்த நபர்கள் தான் இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா பேப்பர்ல எவ்வளவு செய்தி வந்தா என்ன, தொலைக்காட்சிகள்ல எவ்வளவு செய்தி போட்டால் என்ன, யூடியூப்ல நிறைய தகவல்கள் இருந்தால் என்ன, எதையுமே பார்ப்பது கிடையாதா அப்படின்னு ஏமாறக்கூடிய ஒவ்வொருத்தட்டையும் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு காலகட்டமாக மாறிடுச்சு. ஏன் இவ்வளவு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, ஏமாத்துறவன் யாருன்னு பார்க்க வேண்டியது இருக்கு, ஏமாறுவன் யாருன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு ஆபத்தான ஒரு ஸ்டோரிங்க இது. தமிழ்நாட்டில் இப்போ சமீபமாக காலமாக ஃபோன் வருது. ஃபோன் வந்து CBIலேருந்து பேசுகிறோம், உங்கள் பையன் வீட்டில் இருக்கானா, உங்கள் பையன் பேர் ஸோ அண்ட் ஸோ, இந்த பேர் தான், அவன் கஞ்சா வச்சுருந்ததாட்டு அவனை கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா பதறி போயிடுறாரு. காலேஜுக்கு போன பையனை cbi பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு பதட்டம் வந்துடுது. உடனே என்ன பண்ணேன்னு தெரியல, வாட்ஸ்அப் காலிங் வாங்க அப்படிங்கிறாங்க. வாட்ஸ்அப் காலிங் வருது. காலிங்கில் பார்த்தா ஆப்போசிட் சைட்லேருந்து காவல்துறை உடையணிந்து போலீஸ் ஸ்டேஷன் செட்டப் எப்படி இருக்குமோ அதே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு அதிகாரி பேசுகிறார். மிடுக்கான ஒரு அதிகாரி பேசுகிறார். தந்தைக்கு என்ன செய்யல, வீட்லேயும் பையன் இல்லை, 30,000 ரூபாய் அனுப்புங்க, பையனை நாங்கள் அனுப்புகிறோம். இந்த மிரட்டலை பார்க்கும்போது தந்தைக்கு என்ன செய்யன்னு தெரியல. இந்த பக்கம் வாட்ஸ்அப்பில் தன்னுடைய நண்பருக்கு மெசேஜ் பண்ணுறாரு, I am in the threatening call, what I want to do அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிறார். அவர் 100க்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. இவர் லைட்டாக ஏன்னா வாட்ஸ்அப் இங்கே வீடியோ கால் ஆஃப் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அவர் 100க்கு மெசேஜ் பண்ணுறாரு. அந்த போலீஸ் வரது தெரிஞ்ச உடனே இந்த கால் கட் ஆயிடுது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்முடைய வீடியோவில் நம்ம தலைமை ஆசிரியர் குபேந்திரன் விளக்கியிருந்தாங்க, fedex அப்படிங்கிற பார்சல் வந்து அது என்ன மாதிரியான ஏமாற்று வேலைகள்லாம் அதன் மூலமாக நடந்துச்சு, எத்தனை பேர் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஏமாந்தார்கள், ஆசிரியர்கள்லாம் ஏமாந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ பிள்ளைங்க கஞ்சா வச்சுருக்கிறாங்க, நாங்கள் அமலாக்கத்துறையிலேருந்து ஃபோன் பண்ணுறோம் இப்படின்னு நிறைய சொல்லி அவர்கிட்ட காசு வாங்கக்கூடிய சூழல் இருக்குது. அவர்களும் ஏமாந்து கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. ஒரு பதட்டம் எல்லாருக்குமே வரும். இப்போ காவல்துறை இந்த சம்பவங்கள் சார்ந்து ஒரு டீட்டெயில்டான இது எப்படி நடக்குது, இதை யார் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை இணைய அடிமைத்தனம் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க அந்த தலைப்பில். என்னன்னா, இந்த மாதிரியான குற்ற செயல்களை, ஆன்லைன் திருட்டுகளை யார் செய்கிறாங்க, எங்கேருந்து செய்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருந்தே செய்கிறாங்களா, நம்மளை பற்றியும் நம்ம லாங்குவேஜை பற்றியும் நம்ம பக்கத்தில் உள்ளவங்களை பற்றியும் ஃபுல்லும் தெரிஞ்சிருக்கே அப்படின்னா யாருன்னா, இந்தியாவிலிருந்து ஃபாரின்ல வேலை இருக்குது அப்படின்னு ஏதாவது socialmedia வில் சர்ச் பண்ணுவாங்க. அங்கே யாரோ ஒருத்தர் எஸ் இந்த நாட்டில் வேலை இருக்குது, இந்த ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு பல்வேறு பகுதிகளில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நாடுகளுக்கு அழைத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு சில புரோக்கர்ஸ் இருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் அங்கே வேலையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. முன்னாடிலாம் நம்ம சொல்லுவோம், அரப் கண்ட்ரிலாம் போயாச்சுன்னா நல்ல வேலை இருக்குன்னு கூட்டிகிட்டு போனாங்க, கடைசியில் ஒட்டகம் மேய்க்க விட்டுட்டாங்கன்னு. இப்போ அந்த சம்பவம்லாம் கிடையாதுங்க. scam காம்பவுண்ட்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா மோசடி வளாகம். வேலைக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போன அந்த நபர்களை இந்த scam காம்பவுண்டுக்குள்ள அடைத்து போட்டு விடுகிறார்கள். அடைத்து போட்டு இந்த fedex மோசடி, முதலீடு பண்ணுங்க அப்படின்னு செய்யக்கூடிய மோசடி, திருமண மோசடி, காதல் மோசடி, கடன் வழங்கக்கூடிய அந்த செயலிகள், இதிலெல்லாம் இவங்களை, ஏன்னா இங்கேருந்து போகிறவங்க வேலை இருக்குது, நாங்கள் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருப்போம், கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு தன்னுடைய புலமையெல்லாம் காட்டி போயிடுவாங்க. போகும்போது உங்கள் புலமைகளை எல்லாத்தையும் தவறான செயல்களை நீங்கள் செஞ்சு நிறைய பேரை ஏமாற்றணும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்துருவாங்க. இவங்களால வெளியில் எங்கேயும் போக முடியாது. இங்கேருந்து வேலைக்குன்னு சொல்லி ஃபாரின் போகிறாங்கல்ல, என்ன பண்ண முடியாது. ஒரு கம்பி வேலியிடப்பட்ட அந்த மோசடி பகுதிக்குள்ளே இருப்பாங்க. இதெல்லாம் செய்யலைன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? உடம்புக்குள்ள மின்சாரம் பாய்ச்சுவார்கள். இந்த திருட்டு சம்பவம் நம்ம அவன் யாரோ ஒருவர் நம்மள்ட்ட டெக்ஸ்ட் பண்றவன் தான் நம்மளை திருடான்னு நினைக்கிறோம். அந்த டெக்ஸ்ட் பண்ணக்கூடியவனை இன்னொருத்தன் டெக்ஸ்ட் பண்ண வைப்பான், நமக்கு மெசேஜ் அனுப்புவதற்கு வைப்பான். அப்படி அவன் இந்த திருட்டை செய்யலைன்னா, ஒருத்தனையாவது அவன் ஏமாத்தலைன்னா, அவனுக்கு உடல் ரீதியான பல கொடுமைகளை இது மாதிரியான ஒரு திருட்டு கும்பல், ஒரு மாஃபியா செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது சில நேரத்தில் இந்த மாதிரிப்பட்டவர்களை விடுவிக்கிறதுக்கு ஒரு பெரும் தொகையை கேட்டு கூட மிரட்டுவாங்க. வேலைக்குன்னு நம்ம ஃபாரினுக்கு போகிறோம், நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு மற்றவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் செல்லக்கூடிய நபர்களுக்கு. இது எப்படி தெரிந்த அப்படின்னா, படித்த இளைஞர்கள்லாம் அதை இதுன்ட்டு வேலைக்கு போயிட்டாங்க. போனவர்கள் திரும்பி வரவே இல்லை. இதை கண்டுபிடிச்சுதான் 2022 சட்டவிரோத ஆட்சேர்ப்பு இடைத்தரகர்களுக்கு எதிரான வழக்குகள் நிறைய பதிவு செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இத்தகைய மோசடிகள் எடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் I4C அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் cybercrime ஒருங்கிணைப்பு மையம். அதில் 4C இருக்கும், cybercrime coordination சென்டர்னு. அதனால் Indian cyber crime coordination centre.
அதிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த தகவல்கள் எல்லாம் பார்க்கும்போது தெற்காசிய நாடுகளுக்கு சென்று சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அந்த மாநிலங்கள்லேருந்து திரும்பாத பயணிகள் தொடர்பாக விவரங்களை அங்கிருந்து பெற்ற போது தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இதை வாங்கியிருக்காங்க. இதில் தமிழகம் திரும்பாத 1285 பயணிகளின் விவரங்களை சரிபார்க்கப்பட்ட போது இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப வரவே இல்லை 1285 பேர். இந்த டீட்டெயில் எல்லாம் POE அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புலம்பெயர்ந்தோரின் காப்பாளர், குடிவரவு பணியகம் BOI, Indian cybercrime ஒருங்கிணைப்பு மையம், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டீட்டெயில் நமக்கு கிடைச்சிருக்கு. சென்னை, சேலம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மதுரை, அரியலூர், மதுரை, விருதுநகர் இங்கெல்லாம் இந்த மாதிரியான மனித கடத்தல், அதாவது இந்திய குடியேற்ற சட்டத்தின் கீழ் குற்றமாக பார்க்கக்கூடிய இந்த மனித கடத்தல்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸும் நிறைய இருந்திருக்கிறாங்க, இடைத்தரகர்கள். இதை சுற்றி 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 பார்க்குற போது நான் சொன்னேன்ல, தஞ்சாவூர், மதுரை இங்கெல்லாம் இருந்து ஒரு 10 தரகர்களை கைது செய்து அவர்கள் மீது 9 குற்றப்பிரிவுகளில் வழக்கு செஞ்சுருக்காங்க. இந்த 10 தரகர்களும் தான் இந்த மாதிரி வேலை இருக்குன்னு அங்கே இங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அங்கே இங்கே மாட்டை வச்சு அங்கே சித்திரவதை செய்கிறாங்கங்க. அவங்களுடைய கைபேசி ஃபோனெல்லாம் பிடுங்கிட்டு ஆன்லைனில் நிர்பந்திக்க வைக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சம்பளமும் கொடுக்கறது கிடையாது, மின்சாரம்லாம் பாய்ச்சுறாங்க. என்ன அந்த கொடுமைகள்லேருந்து தப்பிப்பதற்கே அவங்க இந்த மாதிரி ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆன்லைனில் கம்ப்யூட்டர்லாம் படிச்சுட்டு போகிறாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஜினியரிங், டிப்ளமோ இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு போகிறாங்க. எல்லாரையும் இப்படி ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க யூஸ் பண்ணக்கூடிய சிம் கார்டு இந்த மாதிரி ஏமாற்று வேலைக்கு அங்கே இருந்தோம் இங்கே இருந்தோம் நம்மளாம் பார்க்குறோம்ல, எப்படா தமிழ்நாட்டில் இங்கே உள்ள டீட்டெயில் தெரியும், அங்கே உள்ள மதுரையில் உள்ள டீட்டெயில் தெரியும், இப்படிலாம் நம்ம பார்க்குறோம்ல. இவங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அந்த செல்ஃபோன் நம்பரெல்லாம் cybercrime டெஸ்ட் செஞ்சு பார்க்கும்போது யாருடைய ப்ரூஃபில் தான் வாங்கியிருக்காங்கன்னா, சாதாரணமான சாமானியர்கள் அவங்களுடைய ப்ரூஃபில் இந்த மாதிரி சிம் கார்டெல்லாம் வாங்கி வேறு வேறு கணக்கு எழுது சாமானியர்களுடைய வங்கி கணக்குகளை எல்லாம் பயன்படுத்தி இந்த பணத்தை அந்த அக்கௌண்ட்டில் ஏமாற்றி இந்த அக்கௌண்ட்டில் காசு போடணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அக்கௌண்ட்டை பார்க்கும்போது அது ஒரு சாமானியருடைய அக்கௌண்ட்டாக இருக்கும். இந்த பணத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வாங்கி பெற்றுக்கொண்டு இப்போ தான் கிரிப்டோ கரன்சின்னு இருக்குல்ல, அந்த கிரிப்டோ கரன்சியாக மாற்றி தங்களுடைய சொந்த நாட்டுகளுக்கு அனுப்பி கொள்கிறார்கள். அதாவது இந்தியாவிலேருந்து தவறு செய்கிறாங்கல்ல, இவங்க கிரிப்டோ கரன்சியாக மாற்றி அதை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். இந்த மாதிரி I4C அதனுடைய அறிக்கையின்படி இந்த கடைசி 14 மாசத்துல மட்டும் இந்தியாவிலிருந்து சுமார் 10,188 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கிறதா. இந்த மாதிரிலாம் செஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல மோசடி செஞ்சிருக்காங்க. நமக்கு வந்த ரிப்போர்ட். இன்னும் எத்தனையோ பேர் ஏமாந்து விட்டு, ஏன்னா 20,000 50,000 வெளியில சொல்லாம ஏமாந்ததே வெளியில சொல்லாம கூட இருக்கலாம். நம்ம வந்த ரிப்போர்ட் படி 10,188 கோடி ரூபாய் வந்திருக்கு. இது தொடர்பாக தமிழ்நாடு காவல்துறை ஏற்கனவே சமூக ஊடகங்களில் விழிப்புணர்வு பதிவுகள், குறும்படம், ரீல்ஸ் அப்படின்னு நிறைய போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஆளுகள் யாரும் பார்க்கறது கிடையாது. சீரியலை பார்க்க வேண்டியது, வேற வேற ஃபன்னி வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. கொஞ்சம் நமக்காக, நம்முடைய தலைமுறைகளுக்காக, நம்முடைய பேர பிள்ளைங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக, இல்லை நம்ம பாட்டி தாத்தாக்கு சில விஷயங்களை இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்றதுக்காக, நம்ம அப்பா அம்மாவுக்கு சொல்றதுக்காக நம்ம கொஞ்சம் இந்த விழிப்புணர்வு சம்பந்தமான பேப்பர்ல வரக்கூடிய தகவல்கள், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான தகவல்கள் உண்மையான தகவலான்னு பார்க்கணும். முதல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம போகிற கம்பெனி சரியானதா அப்படின்னு நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் இவங்கள்ட்டெல்லாம் கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் கண்டிப்பாக போங்க. ஏதாவது cybercrime பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா காவல்துறை கண்காணிப்பாளர் வெளிநாடு வாழ் தமிழர்கள் பிரிவு டிஜிபி அலுவலகம் இருக்குது. அவங்களுடைய ஃபோன் நம்பர் 9498654347. அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையத்தின் உதவி எண்கள். இந்தியாவில் உள்ள உறவினர்கள் தொடர்பு கொள்றதுக்கு 180030933793. வெளிநாட்டில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொள்ள 8069009901. அட்லீஸ்ட் மிஸ்டு காலாவது கொடுங்கங்க. எந்த நம்பருக்கு? 8069009900. இந்த செய்தியை பயன்படுத்திக்கங்க. இந்த cybercrime குற்றத்திலேருந்து தப்பிச்சுக்குங்க. தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த மாதிரியான சம்பவம் நடக்குன்னு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.